மிஅராஜுடைய பயணம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு சம்பவத்தையும் பார்த்து பார்த்து வருகிறார்கள். தீயவர்களுக்குரிய தண்டனையையும் நல்லவர்களுக்கு வழங்கப்படுகிற சொர்க்கத்தையும் அல்லாஹ்வுடைய ரசூல் அப்படியே பார்த்து பார்த்து வருகிறார்கள். அப்படி பார்த்து வரும் பொழுது கண்ணை கவருகின்ற ஒரு பிரம்மாண்டமான ஒரு பூங்கா, வார்த்தையால் வர்ணிக்க முடியாத அழகுபட பூக்கள் நிறைந்த ஒரு பூங்கா. அந்த பூக்கா அந்த பூங்காவில் அழகாக உயர்ந்து நிற்கின்ற ஒரு மனிதர் அந்த பூங்காவிலே இருக்கிறார். அவரை சுற்றி நிறைய குழந்தைகள், கண்ணை கவருகிற குழந்தைகள் அவரை சுற்றி இருக்கின்றது. ஜிப்ரீல் இடத்திலே கேட்டாராம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் அவர்? இந்த அழகான இந்த பூங்காவில் அவரை சுற்றி இருக்கிற அந்த குழந்தைகளோடு அமர்ந்து கொண்டிருக்கிற அவர் யார் என்று கேட்டபோது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அவர்தான் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம். அவரை சுற்றி இருக்கிற குழந்தைகள் எல்லாம் இஸ்லாத்திலேயே பிறந்து இஸ்லாத்திலேயே மரணித்த குழந்தைகள் என்று சொல்லப்பட்டது. எந்த அளவுக்கு அல்லாஹு தஆலா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை உயர்த்தி வைத்திருக்கிறான். முஸ்லீமில் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது நபிமொழி. ஒரு கனவின் பொழுது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாஹுடைய அல்லாஹுடைய ரசூலை அழைத்து சென்ற போது, அதே போன்று மறுமை நாளில் வானவர்களுக்காக வேண்டி தொழுவதற்கு ஒரு பள்ளி அல்லாஹ் மறுமை நாளிலே வைத்திருக்கிறான். உலகத்தில் எப்படி நமக்கு ஜின்களுக்கு இந்த உலகத்தில் அவனை வணங்குவதற்கு ஆலயங்கள் உண்டுமோ, அதே போல அல்லாஹுவால் படைக்கப்பட்ட மலக்குமார்கள் மறுமை நாளிலே அல்லாஹுவை வணங்குவதற்கு தொழுவதற்கென்று அல்லாஹ் ஒரு வானயத்தை வைத்திருக்கிறான். பள்ளி வாயில் மஸ்ஜிதே மஅமூர் என்று பள்ளியினுடைய பெயர். அந்த வானவர்கள் தொழுகிற பள்ளியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் மலக்குமார்கள் அதன் உள்ளே வருவார்கள். உள்ளே வந்தவர்கள் திரும்ப